சொன்னால், விசேஷமாக ஜாத்திக ஜனபலவேகையுடைய இந்த மேனிஃபெஸ்டோவில் அவங்க சொல்லியிருக்கிறாங்க பல விஷயங்களை. முதலாவதாக இதில் முக்கியமாக இருக்கிறது என்னன்னு சொன்னால், இதில் பல விஷயங்களும் கவர்மெண்டால் செல்றதை தான் செஞ்சுருக்கிறாங்க. நான் எல்லாத்தையும் பற்றி பேச போகல, ஆனால் முக்கியமாக ஒரு விஷயத்தை செல்லணும். அதுதான் டிஎஸ்ஏன்னு சொல்லுவாங்க. அப்படின்டா கவர்மெண்ட்டுக்கு இந்த முன்னுக்கு போக செல்லைக்கு அவங்களோட கடனை கட்டுறதுக்காக கெப்பாசிட்டி இருக்குமா என்ற ஒரு முக்கியமான ஒரு கொஸ்டின். அது சும்மா நாங்களோட வாயால் வர மாதிரி ஒன்றும் செல்ல அது. அதில் என்ன செய்யணும் அதை டிசைட் பண்ணுறேன்னு சொன்னால் டிஎஸ்ஏ வச்சு தான் ஐஎம்எஃப் ப்ரோக்ராமே நடந்திருக்குது. ஐஎம்எஃப் எங்களுக்கு சல்லி தருகிறது, ஐஎம்எஃப் எங்களுக்கு ப்ரோக்ராமை தந்திருக்கிறது, அதை வச்சு ஏடிபியால் வேர்ல்ட் பேங்கால தந்திருக்கிறது, அதை வச்சு வேற நாட்டுகளால் தந்திருக்கிறது. வந்து இந்த டிஎஸ்ஏ வச்சு இவங்க சொல்றாங்க, அந்த டிஎஸ்ஏ மாத்துறாங்களா, அதுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் கொடுக்குறாங்களா, அதை எப்படி செய்யறேன்னு சொல்லி இல்லை. எங்களுக்கு வேண்டிய மாதிரி சும்மா டிஎஸ்ஏ மாத்தலாது. டிஎஸ்ஏல ஆக முக்கியமாக சொல்லிக்கிறாங்க, இப்போ எங்களோட ஜிடிபியில் 9.2% ஃபாரின் லோனை கட்டுறதுக்காக யூஸ் பண்ணுறோம். அதை 4.5% குறைக்கணும். எப்படி செய்கிறாங்கன்னு சொல்கிறாங்க இல்லை. இப்போ எங்கட முழு கடனும் 100க்கு 19% ஜிடிபியால் இருக்குது. அதை 95 குறைக்கணும். எப்படி சொல்றாங்கன்னு சொல்றாங்க இல்லை. அதே நேரத்தில் ஆக முக்கியமான ஒன்று, எங்களுக்கு கிராஸ் ஃபைனான்சியல் நீட், அதாவது கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கிற சம்பளம், அந்த வருமானம், எங்களோட செலவு இன்க்ளூடிங் கடன், அதுக்குள்ள இன்ட்ரெஸ்ட் எல்லாம் சேர்த்து இப்போ 100க்கு 32 எங்களோட ஜிடிபியால் தேவைப்படுது. அதை 12க்கு குறைக்கணும். இதெல்லாம் வச்சு தான் டிஎஸ்ஏ சமைச்சிக்கிறாங்க. டிஎஸ்ஏ கொலாப்ஸ் ஆயினால் ஐஎம்எஃப் ப்ரோக்ராமே கொலாப்ஸ் ஆகும். ஐஎம்எஃப் ப்ரோக்ராம் கொலாப்ஸ் ஆயினால் என்ன நடக்கும் என்று நான் உங்களுக்கு சொல்றேன். அப்படி என்றால் இந்த டிஎஸ்ஏ மாற்றி அமைச்சு வேற டிஎஸ்ஏ ஒன்று கொண்டாடுறேன்னு சொன்னால் இது லேசாக கொண்டு இல்லாது. எங்களுக்கு ஒரு வருஷம் போயிடுச்சு அதை முடிக்கிறதுக்கு. 2024 ஏப்ரல் மாசத்துல தான் நான் போனது. கதைக்கிறதுக்கு 2022 2023 தான் எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ட்ரான்ச்சை தந்தாங்க. அப்போ புதுசாக டிஸ்கஸ் பண்ண போனால் அட்லீஸ்ட் இன்னும் ஒரு வருஷம் போகும். அதை எப்படி செய்யறேன்னு சொல்லியும் இல்லை. டிஎஸ்ஏ கலாப்ஸ் ஆயினால் ஐஎம்எஃப் சல்லி தர மாட்டாதுங்க. டிசம்பரில் 400 மில்லியன் அவங்க தந்தால் வேர்ல்ட் பேங்கால் இன்னும் 400 மில்லியன், அவங்க தந்தால் ஏடிபியால் இன்னும் 500 மில்லியன். இந்த 1.2 பில்லியன் 1.3 பில்லியன் வராமல் இருந்தா ருப்பி என்ன நடக்கும், டாலருக்கு என்ன நடக்கும், இம்போர்ட்டுக்கு என்ன நடக்கும்? நீங்க மீண்டும் 2022க்கு தான் போகும். அதனால பசந்தாக எழுதியிருக்கிறாங்க. ஆனால் இது எப்படித்தான் செய்யறதுன்னு சொல்லி அவங்க இதுல செல்லுறாங்க இல்லை.
ஆக முக்கியம் சில விஷயத்தை நல்லா சொல்றாங்க. யூனிவர்சிட்டிக்கு எப்படி வைஸ் சான்சலர் அப்பாயிண்ட் பண்ண போறாங்க, அதுல எப்படி டீன் அப்பாயிண்ட் பண்ண போறாங்க, அதுல கிரமவேதை எப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இக்கானமியை பத்தி அப்படி பேசுறாங்க இல்ல. அதனால இது சுமார் நல்ல வசனம் கொஞ்சத்தை போட்டு இருக்கிறாங்க. எங்களோட ப்ரோக்ராமை நல்ல வசனத்தால இந்த எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறாங்க. நீ அதனால இதை செய்ய இயலாது. இது செஞ்சால் மறாலும் 2022 மாதிரி தான் நடக்கும். ஒரு பக்கத்தால இதை செய்யலான்றது காரணம் ஒண்டிக்குது. இங்கால சும்மா தாரம் தாரன்னு சொல்றாங்க, சேலரியை கூட்டுறன்றாங்க, போரசானாதாரை கூட்டுறன்றாங்க, எஜுகேஷனுக்கு 6% தர்றன்றாங்க. அதே நேரத்தில் வெட்டை கூட்டுறன்றாங்க, அதே நேரத்தில் பேய் டேக்ஸ் கூட்டுறன்றாங்க, அதே நேரத்தில் 34 அடிக்குள்ள இப்ப ஆக பெரிய டேக்ஸ் 24 குறைக்கிறன்றாங்க. அப்படின்னு என்ன சொல்றாங்க? எங்களோட இன்கம் குறைச்சு கொண்டு எக்ஸ்பென்சஸை கூட்டுறாங்களாம். என்ன நடக்கும்? வேற ஒன்றும் தேவையில்லை. உங்களோட வீட்டில் போய்த்து பாருங்களேன். நீங்க உங்களோட வீட்டில் உங்களோட செலவை கூட்டிக் கொண்டு போச்சலைக்கு அதுக்கு தேவையான மாதிரி இன்கம் வராட்டி என்ன நடக்கும்? நீங்க கடனாளியாகும். பேங்கால அறிவுக்குள்ளத்தை எடுப்பான். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஒருத்தரும் கடன் தர மாட்டான். இதுதான் இலங்கைக்கு 2022 நடந்தது. மீண்டும் அப்படியான ஒரு சூழ்நிலைக்கு போகணுமா என்ற கொஸ்டின் இருக்குது. ரெண்டாவது முக்கியமான ஒன்று இருக்குது. நான் எல்லாத்தையும் பற்றி பேச மாட்டேன். சில விஷயமா நாங்கள் எப்படி எவ்வளோ காலத்தையும் முதல் செஞ்சதை இப்போ செய்யலத்தையும் அவங்க செய்யலன்றாங்க. உதாரணமாக எஜுகேஷன். எஜுகேஷனுக்கு கிரேட் 9ல எக்ஸாம் ஒன்று வைக்கிறாங்களாம். பிரைவேட் யூனிவர்சிட்டி எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு ரெகுலேஷன் கொண்டாடுறாங்க. மூணாவது வந்து பொக்குரு பாசல் நினைச்சேன்னா அந்த ஏரியாவில் உள்ள எல்லா ஸ்கூல்ஸையும் கூட்டி ஒரு பாசலாக கொண்டு வந்து இங்கால உள்ளவங்களும் அடுத்தவங்களும் போடுறாங்களாம். இது வந்து இன்றைக்கு கொண்டது இல்லை. தவள பத்திரிக்காக ஒயிட் பேப்பர் இன் 1980 பிரசிடென்ட் ரணில் விக்ரமசிங்க கொண்டு வந்தது. அந்த டைமுக்கு விரோதமாக ரோட்டுக்கு இறங்கி 40 வருஷத்துக்கு பிறகு வந்து செய்ய செல்றாங்க. இது என்ன புதுசு? இதில் ஒரு புதுசும் இல்லை. இனி நாங்கள் 40 வருஷம் முன்னுக்கு இருக்கிறோம், அவங்க 40 வருஷத்துக்கு முத பிரசிடென்ட் சொன்னதை இப்போ செய்வோம்னு சொல்றாங்க. 6% கூட்டுறன்றாங்க. ஆனால் 6% கொடுக்கறது எப்படி? 6% கொடுக்குறேன்னு சொன்னால் இந்த டேக்ஸை கூட்டணும். அந்த மாதிரி செய்ய இயலாத விஷயங்கள் பழைய செய்கிறது. இது செஞ்சு என்ன நடக்குமெண்டா 2022 2019 பிரசிடென்ட் கோட்டாபய ராஜபக்ஷ வந்து இந்த டேக்ஸ் எல்லாத்தையும் கொடுத்தா எல்லாரும் இல்லை சந்தோஷம். ஆனால் 2 வருஷத்துல தான் கண்டிச்சு நாட்டுக்கு நடந்தது. இது இது அந்த டைம் அட்லீஸ்ட் எங்களுக்கு ஒரு ஹோப் பண்ணி இதுக்கு போது இப்படி ஒன்று நடக்கலையேன்னு சொல்லி நீ ஒருக்க நடந்ததை மறால் நடக்கிறதுக்கு அடுமுடு வேணுமா என்ற கொஸ்டின் தான் உங்களுக்கு இருக்குது. ரெண்டாவது வந்து ஆக முக்கியமானது ஒன்று ஃபாரின் பாலிசியை பற்றி. ஃபாரின் பாலிசியை பற்றி அவங்க அப்படி விசேஷமாக புதுசாக ஒன்றும் சொல்கிறாங்க இல்லை.
நாங்கள் செய்கிறது தான் சொல்கிறாங்க. இண்டிபெண்டன்ட் ஃபாரின் பாலிசி ஒன்று இருக்கணும், நாங்கள் எல்லாரோடும் சிரமமாக இருக்கணும், பலஸ்தீனிய மக்களுக்காக குரல் கொடுக்குறோம். நாங்கள் எல்லாமே செய்கிறோம், இப்போவும் செய்கிறோம். அது அதே மாதிரி ஜஸ்டிஸ் சிஸ்டத்தில் புதிய கமிட்டி ஒன்று போட்டு அவங்க புதுசாக லோ கொண்டாடுறாங்களாம். நான் இது போட்டது 2020இல் கிட்டத்தட்ட 29 கமிட்டி போட்டு 88 லோ கொண்டு சில வந்திருக்குது, சில வந்து கொண்டு இருக்குது. டிஜிட்டலைசேஷன் பண்ணுறோம் நாங்கள். நான் அதை கொண்டு வந்து எல்லாம் கொடுத்து அவார்டும் பண்ணியிருக்கிறேன், சல்லி இல்லாத நிப்பாட்டி இருக்கிறோம். நாங்கள் ஜட்ஜஸை கூட்டுறோம், நாங்கள் ஜட்ஜஸை கூட்டினோம் சுப்ரீம் கோர்ட்டில், கோர்ட் ஆஃப் அப்பீலில், ஹைகோர்ட்டில். இனி இவங்க அதை பற்றி ஒன்றும் சொல்கிறதில்ல. ஸ்மார்ட் கோர்ட் கொண்டாடுறாங்க, நான் கொண்டு வந்திருக்கிறோம் ஆல்ரெடி. இனி அதனால் புதுசாக ஒன்றும் இல்லை. நீங்கள் எதிர்பார்க்குற இவங்க வந்து ஒரு பெரிய ஒரு விபர்யாசம் ஒன்று செஞ்சு நாட்டை நாலு நாலண்டைக்கு பெருசாக மாற்றி ஏன் இலங்கை ஒரு சுவிட்சர்லாந்து ஆக்கும்னு சொல்லி எதிர்பார்க்குறேன்னு சொன்னால் அது ஒரு பெரிய ஒரு ஏமாத்து தான். இனி இருக்கிற சுச்சுவேஷன்லேங்கான இக்கட்டான நிலைமைக்கு போகிறதுக்கு கூடிய சான்சஸ் கூட. அதனால் விளக்கத்தோடு உங்களோட ஓட்டை பண்ணுங்கன்னு சொல்லி நான் கேட்குறேன்.
V Media.